nagapattinam ஹோலிடவுன் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் ஆசிரியர் தின விழா nagapattinam பாப்பா கோவில் சர் ஐசக் நியூட்டன் கல்லூரியில் நடைபெற்றது. ஹோலிடவுன் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் முகமது அலி ஜின்னா தலைமையில் மண்டல துணை ஆளுநர் தமிழ்பிரியன் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக கல்லூரி சேர்மன் டாக்டர் ஆனந்த் அவர்கள் 30 ஆசிரியர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்து சிறப்புரை வழங்கினார். நிகழ்வில் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், ரோட்டரி சங்கத்தின் தலைவர், செயலாளர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முடிவில் சங்கத்தின் செயலாளர் இளையராஜா அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
கருணை, அன்பு மிக முக்கியமான இரண்டு விஷயம் இவர்கிட்ட இருக்கு. நான் அன்பை பொறுத்த வரைக்கும் தெரியாதவர்களிடம் செலுத்துவதுதான் அன்பு. கருணை தெரிந்தவர்களிடம் செலுத்துவது கருணை.
அவருடைய வளர்ச்சியினால் நாகப்பட்டினத்திற்கு ஏற்பட்ட வளர்ச்சி, அவருடைய நட்புறவினால் நாகப்பட்டினத்திற்கு ஏற்பட்ட வளர்ச்சி, அதையும் தாண்டி இன்று அவர்கள் கைவிரித்த காரணத்தினால் இன்று நாமெல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். மிக அற்புதமான இயக்கம். இவர்கள் எல்லோரும் இளைஞர்கள் தானே. இவர்கள் இந்த பணியை இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டும் என்பது கட்டாயமா? அவருடைய வேலையை பார்த்து அவர்கள் வீட்டில் அமைதியாக இருந்து அவருடைய குடும்பங்களை உயர்த்தக்கூடாதா? அதையெல்லாம் விட்டுவிட்டு ஏன் ஆசிரியருக்கு பாராட்ட வேண்டும்? ஏன் சமூகத்திற்கு எது தேவையோ அதை செய்ய வேண்டும்? சற்று நாட்களுக்கு முன்னால் ஒரு அற்புதமான மெடிக்கல் கேம்ப் என்னுடைய தாளாளர் ஆண்டவர் கல்லூரியில் மிக அற்புதமாக நடத்தினார். இப்படி தொடர்ந்து பணிகளை இந்த தலைவர் பொறுப்பெடுத்த பிறகு மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த பணி நாகைக்கு தேவைதானா? இதையெல்லாம் கடமைதானா? இவர்களுக்கு கடமையா? இவர்கள் செய்துதான் ஆக வேண்டுமா என்றால் இல்லை. ஆனால் அவர்கள் வாழ்வியலில் வளர்ந்த விதத்தில் நாம் நாகப்பட்டினத்திற்கு எதையாவது செய்து நாமும் முன்னேறி நம் நாகையும் ஏதாவது ஒரு அளவு உயர்த்திவிட வேண்டும் என்பதற்காக நாம் எல்லோரும் கூடியிருக்கிறோம். எல்லோரையும் கூட்டியிருக்கிறார்கள். இன்று என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம்? நாகை எப்படி வளர வேண்டும், ஆசிரியர்கள் நீங்கள் எப்படி வளர வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், நீங்கள் எல்லாம் சிறப்பாக பணியாற்றுங்கள் என்று அவர்கள் விருது வழங்குகிறார்கள். இதெல்லாம் எதற்காக? ஒரு ரோட்டரி கிளப் உடைய உறுப்பினர்கள் ஒன்றாக இணைந்தால் அந்த இடத்தில் நல்ல செய்திகளும் வேகமான வளர்ச்சியான செய்திகள் பரவும். அதற்கு அடையாளம் தான் இது போன்ற நிகழ்ச்சி. மிக அருமையான இயக்கம். இந்த இயக்கத்தினால் சேர்ந்த பிறகு நீங்கள் எல்லாம் நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள். ரோட்டரி இயக்கம் சேர்வதற்கு முன் சேர்ந்த பிறகு எங்களுக்கு இரண்டு வாழ்க்கை இருக்கு. நாங்கள் இந்த நாகப்பட்டினத்தை போற்றுகிறோம். ஏன் போற்றுகிறோம்? நாகப்பட்டினத்தை நிறைய பேர் நாகப்பட்டினத்தை விமர்சிக்கிறார்கள். இந்த நாகப்பட்டினத்தில் வாழ முடியாது என்கிறார்கள். இந்த nagapattinam இதற்கு மேல் உயராது என்கிறார்கள். என்னென்னமோ சொல்கிறார்கள். இவர்கள் எல்லாம் சொன்னவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? வெளியிலிருந்து நாகப்பட்டினத்தை இயற்கையை சுரண்டியவர்கள், நாகப்பட்டினத்தால் வளர்ந்தவர்கள், நாகப்பட்டினத்தால் வெற்றி அடைந்தவர்கள் உச்சரிக்கிற வார்த்தை தான் nagapattinam சரியில்லை என்று.
ஆனால் நாங்கள் முழு மனதோடு சொல்லுகிறோம், உரிமையோடு சொல்லுகிறோம், நாகப்பட்டினத்தால் தான் நாங்கள் கடுமையாக உயர்த்தோம். என் போன்றவர்கள், சேகர் போன்றவர்கள், அண்ணன் ரமேஷ் போன்றவர்களுடைய கனவுகள் எல்லாம் வெற்றி பெற்றதென்றால் அந்த nagapattinam தான். எங்கள் கனவுகள் வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் சில விஷயங்களை சொன்னாரே, அதை வெற்றிக்கெல்லாம் காரணம் இந்த மண், இந்த மண்ணில் இருக்கிற மாணவர்கள், இந்த மண்ணில் எங்களை கைகூட்டி வளர்த்தார்கள். நான் ரோட்டரி சங்கத்தில் உயர்ந்த போது 2000 ஆண்டு இணைந்தேன். இணைந்த போது எனக்கு முகவரி கிடையாது, சரியான முகவரி கிடையாது, எனக்கு அடையாளம் கிடையாது. என்னை ரொட்டேரியன் என்று கூப்பிடுவதற்கு கூட அருகதை இல்லாமல் இருந்தேன். ஆனால் படிப்படியாக என்னை கைபிடித்து உயர்த்தினார்கள். முதலில் நான் சமூகத்தை ரோட்டரி மூலம் பார்த்தேன், ரோட்டரி இயக்கத்தின் மூலம் இந்த சமூகத்தை பார்த்தேன். சமூகத்தில் ஒவ்வொரு நாளாக என்னை உயர்த்தினார்கள், ஒவ்வொரு நாளாக கை கொடுத்து உயர்த்தினார்கள். அண்ணன் ரமேஷுடைய தந்தையார் BSc போன்றவர்கள் எல்லாம் கை கொடுத்து உயர்த்தி எங்களை படிப்படியாக உயர்த்தினார்கள். என் போன்ற நிறைய பேர்களை இந்த இயக்கத்தில் உயர்த்தினார்கள். அதற்கெல்லாம் இணைவாக மிக அற்புதமான இயக்கம் தான் ரோட்டரி இயக்கம். அது ஒரு கட்டத்துக்கு பிறகு நாகப்பட்டினத்திலிருந்து இவ்வளவு பெரிய மாவட்டத்தை ஆளுகின்ற சக்தியை பெறுகிறோம். எப்படி? பொருளாதாரத்தில் சிறந்தவர்களா, எண்ணத்தில் சிறந்தவர்களா? உழைப்பில் சிறந்தவர்கள், தூய்மையான எண்ணம் உள்ளவர்கள். இந்த எண்ணங்கள், எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நாகப்பட்டினத்துக்கு ஏதோ ஒரு உளவு உயர்த்த வேண்டும் என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. நான் மீண்டும் சொல்ல அழைத்து வரவில்லை. உங்களுடைய பணி, உங்களுடைய பயணம், உங்களால் வெற்றி பெற்ற மாணவருடைய எண்ண அலைகள், அதையெல்லாம் உணர்ந்து உங்களை அழைத்து வந்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் விருது பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் விருது நிழல்களில் நிறைய பேர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள், பயணம் செய்ய இருக்கிறார்கள். நீங்கள் விருது பெறுகிறீர்கள். உங்களை ஒருவராக அணு அணுவாக ரசித்து பார்த்திருக்கிறார்கள். ஆசிரியர் என்பது நிச்சயமாக சொல்வேன், நான் எல்லா மேடையிலும் சொல்வேன், ஆசிரியர் என்கின்ற குடும்பத்தில் ஒருவர் ஆசிரியரா என்றால், ஒரு காலத்தில் உங்கள் குடும்பத்தை என்ன என்று அழைத்தார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் இன்று ஆசிரியர் வீடு என்று அழைக்கிறார். அதுதான் தலைமுறை மாற்றத்துடைய வெற்றி. அந்த ஆசிரியர் வீடு என்று அழைக்கிற பிறகு இனி ரோட்டரியால் விருது வாங்கப்பட்ட ஆசிரியருடைய வீடு என்று இங்கு இருக்கிற இயக்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களால் அழைக்கப்படுகின்ற அளவுக்கு உங்கள் நிலை உயர்கிறது.
தலைமை ஆசிரியர் பதவியை வழங்க முன்வந்து அதை தவிர்த்தவர்.
நிறைய
சார் இங்கே பாருங்க. மேடம் இங்கே பாருங்க சார். ஆ சரி சரி.
அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அம்மா இங்கே பாருங்க. இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க. அம்மா இங்கே பாருங்க. மேடம் இங்கே பாருங்க. அம்மா இங்கே பாருங்க.
டி கலா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படிங்க.
சா கீதா இடைநிலை. திரு ஜே ஜமீன் முகமது. இரா சந்தான லட்சுமி. சு.
இந்த மாதிரி சேகரை வந்து ஒரு விடிபியில பாலிடெக்னிக் படிச்சிருக்காருன்னு அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அப்புறமா ஒரு பெரிய புறநானூற்று பாடலோட ஆரம்பிச்சார். அதாவது இந்த சிறப்பு விருந்தினரை வந்து இனிமே எங்க அறிமுகப்படுத்தணும்னாலும் சேகரையே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. அந்த அளவு பயங்கரமா அறிமுகப்படுத்தினார்.
எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக ஸ்பீச்சை பார்த்துருக்கேன். பயங்கர பாடி லாங்குவேஜோட பல ஜப்பானிய கதைகள்லாம் சொல்லி மிக சிறப்பா பேசினார். ஸோ இவங்கெல்லாம் பேசின பிறகு நம்ம போய் பெருசா சிறப்பு விருந்தினர் ஆனந்த் சொல்லும்போது கரெக்டா சொன்னாரு. அதுல நல்லாசிரியர் விருது, நல்ல ஆசிரியர் விருது அப்படின்னு நான் வந்து அதை ரெண்டா பிரிப்பேன். இந்த அவர் சொன்ன மாதிரி அரசால கொடுக்கக்கூடிய அந்த நல்லாசிரியர் விருதுக்கு ஒரு துணைக்கால் இருக்கும். அது அழகா சொன்னாரு. நீங்க வந்து பல முறை வந்து பல பேரை பார்த்து பல துணைக்கால்கள் இருந்தாதான் அந்த விருது வாங்க முடியும். நல்ல ஆசிரியர் விருது அப்படிங்கிறது இந்த மாதிரி ஹோலி டவுன், அதுவும் இந்த ஃபங்க்ஷனை பார்க்கும் பொழுது, அதாவது இந்த மாதிரி நல்ல ஆசிரியர் விருது இப்போ நிறைய பேருக்கு இந்த நேஷனல் பில்டர்ஸ் அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரோட்டரி கிளப்போட ஏதோ ஒரு வகையில சந்தா செலுத்துபவர்களாகவோ தொடர்பு உடையவர்களாகவோ இருப்பார்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய முகத்தெல்லாம் பார்க்கும் பொழுது, இன்னைக்கு விருது வாங்கின இந்த டீச்சர்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த மாதிரியான எந்த ஒரு பின்புலமும் இல்லாத, அதாவது உண்மையா ஒரு இவங்களுக்கு கொடுக்கலாம், இவங்களுக்கு கொடுக்கலாம், இவங்களுக்கு கொடுக்கலாம்னு பார்த்து பார்த்து பொறுக்கி எடுத்து கொடுத்த மாதிரி தான் நான் உணர்றேன். ஸோ இவ்வளவு ஆசிரியர், கல்வி ஆசிரியர் எல்லாமே வந்து கிராமப்புறங்கள்ல இருந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதையும் நான் வந்து ஒவ்வொருத்தராக கூப்பிடும் பொழுது நோட்டேன். இந்த nagapattinam ஹோலிடவுன் ரோட்டரி கிளப்.
இப்ப கண்கண்ட காலத்துல பிரசிடன்ட் இருப்பாங்க, ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் இருப்பாங்க. முன்னொரு காலத்துல எப்படி தெரியும்னா கை தூக்குங்க அப்படிம்பாங்க, இந்த ஓட்டு இவங்க சரியா, அப்ப பாத்தீங்கன்னா பகிரங்கமா ஓட்டு தூக்குவாங்க. இப்ப பகிரங்கமா இவங்க நல்லாசிரியர் தான் அப்படின்னு அடையாளம் கண்டு இந்த தகுதியானவங்கன்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம நிறைய அவார்டுகள் வாங்கியிருந்தாலும் இந்த நேரத்துல எங்க வடுகச்சேரியை நான் பெருமையா சொல்லி ஆகணும். ஏன்னா எங்க வடுகச்சேரியில பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். அப்ப இவங்களுக்கு ஏதோ சிறப்பு செய்யணுங்கிற எண்ணம் உண்டு. ஏன்னா ஒண்ணு ஊர்லயும் பிளாக் லெவல்ல, டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இந்த மாதிரி கொண்டு போறப்போ அந்த ஆசிரியருக்கு பெருமை சேர்க்கணும்னே இந்த கிளப்ல இருந்து எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நான் பெருமையோடு சொல்வேன். யாரை கேட்டாலும் சரி, எங்க ஸ்கூல்ல உள்ள அம்மையார் அம்மாவோட இருந்து நீங்க எங்க சேருங்க நேரா ஐசக் நியூட்டன் போங்க. இப்ப எங்க வீட்டுல பால் வித்துறாங்க ரமேஷ், அவங்க வீட்டு பசங்க வரைக்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஒவ்வொரு சார்ட்டையும் பேசி சாப்பிட்டு போங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் கிடைக்கும், பையன் நல்லா படிப்பான், ஸ்கூல் போங்க அப்படின்னு நிறைய அவங்க. அப்போ என்ன அந்த காலத்துல சொல்லிட்டாங்க, நெல்லுக்கு இறைத்த நீர், நெல்லு நல்ல பொருள் எல்லாத்தையும் சேர்த்து பயன்பெறுதுன்னா இப்ப இந்த கல்விக்கு நிறுவனம் இருக்கிறதுனால நல்லவனும் சரி கெட்டவனும் சரி கண்டிஷனா திருத்தி அவங்கள ஒரு நிலைமைக்கு கொண்டு வரதுல அதாவது நம்ம நாகப்பட்டினத்துல நம்பர் 1 கல்லூரி நான் பெருமையோட சொல்லுவேன். ஏன்னா நானே தான் பெருமையோட சொல்லிக்கிறேன், எனக்கு வேற வழி இல்லை. அப்படிங்கிறப்ப இந்த கிளப்ல நான் ரோட்டரியில இன்னொரு நிறைய டிவிஷன் இருக்கு. அதுல இன்னொரு டிவிஷன்ல முந்தின ஆண்டு வாங்கினேன். இந்த ஆண்டு இவங்க எப்படின்னா ரொம்ப கௌரவப்படுத்துவாங்க நம்மள. அதாவது குப்பை மாதிரி செத்த மாதிரி நம்மள டீல் பண்றதில்ல. டீச்சர்ஸ்னா டீச்சர்ஸ், அதுக்கான மரியாதை கொடுக்கக்கூடிய ரோட்டரி கிளப்பை இந்த நேரத்தில் நன்றி கூறி.
அப்படியே இங்க பாருங்க. சிரிச்ச மாதிரி. சார், சார், இங்க பாருங்க சார். அப்படியே அப்படியே அப்படியே. சார், இங்க பாருங்க.